ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. தனுசு ராசி 2025ஆம் வருட ராசி கட்டம். உங்கள் ராசியிலே லக்னம் மற்றும் சூரியன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மகரத்திலே சந்திரன் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்திலே சுக்கிரன் மற்றும் சனி. சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரமும், சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குரு சாரமும் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மீனத்திலே ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே குரு ரோகிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே செவ்வாய் பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சிகத்திலே புதன் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சுய சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். ராகு கேது பெயர்ச்சி 26/4/2025 அன்று ராகு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மீனம் ராசியிலிருந்து மூன்றாம் இடமான கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து, அதாவது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கன்னியிலிருந்து ஒன்பதாம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி 11/5/2025 அன்று ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபத்திலிருந்து ஏழாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். தனுசு ராசிக்கான 2025ஆம் வருட கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இந்த வருடத்திலே 1, 2, 3 மற்றும் 6, 8ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் வருடத்திலே ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சிகள் இருக்கிறது. அதாவது 26 ஏப்ரல் மாதம் 2025 இந்த வருடத்திலே ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மீனத்திலிருந்து மூன்றாம் இடமான கும்பத்திற்கு ராகு பகவான் பெயர்ச்சியாகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலே உள்ள கேது பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம், அதிலிருந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான சிம்மத்திற்கு பயிற்சியாகிறார். இப்போது முதல்ல இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு 3ஆம் இடத்திற்கு வருவது நல்ல யோக பலன்களை தரப்போகிறது. அது மட்டுமல்ல, அந்த 3ஆம் இடத்திலேயே இந்த 3க்கு அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்று நிற்கிறார். மேலும் அந்த சனி பகவான் உங்கள் ராசிநாதனாகிய குருவின் சாரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறார். மேலும் அதனுடன் சுக்கிரனும் இணைவு பெறுகிறது. இந்த 3 இணைவுகளை விட இந்த 3இல் சனி இருப்பதும் யோக பலன், இந்த 3இலே ராகு இருப்பதும் யோக பலன். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே நல்ல முன்னேற்றம், காரிய அனுகூலம், அரசு சம்பந்தமான அனைத்து விதமான சலுகைகளும் உதவிகளும் பெறக்கூடிய யோகம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு குடும்பத்திலே ஒற்றுமை, மகிழ்ச்சி, இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுடைய ஜாதக ரீதியாக நல்ல முன்னேற்றமும் லாபமும் அவர்களுக்கும் கிடைக்கப்பெறும். மேலும் நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீர்கள் அப்படின்னா வியாபாரத்திலே நல்ல சுறுசுறுப்புத்தன்மை, விறுவிறுப்புத்தன்மை, நல்ல வேகமான முன்னேற்றம், எதிர்பாராத அளவுக்கு அதிர்ஷ்டமும் கிடைக்கப்பெறும். தனவரவுக்கு எந்த குறைவும் இருக்காது. வியாபாரத்தில் எந்த ஒரு குறைவும் இருக்காது, லாபத்திலும் குறைவு இருக்காது. மேலும் இந்த தொழில் அபிவிருத்திக்கான எண்ணங்கள், அது சம்பந்தமான சமயோசித புத்திகள், அதை உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லக்கூடிய யோசனைகளை நீங்கள் செயல்படுத்தி மேலும் முன்னேற்றம் அடைவீர்கள். நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்து ஒரு தொழில் செய்பவராக இருந்தாலும் அந்த தொழிலிலும் நல்ல முன்னேற்றம், நல்ல உற்பத்தி திறன், அதன் மூலம் நிறைந்த லாபம், இதெல்லாம் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, நீங்கள் மிகவும் தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் இந்த மூன்றாம் பாவகம். அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே துணிந்து இறங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள், முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றியே கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலே நீங்கள் ஒரு பூமி லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதாவது பூமி மூலம், ஒரு பூமியிலே உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள், அதன் மூலம் வருமானம் பெறுபவர்கள், இந்த பூர்வீக சொத்துக்களால் கிடைக்கக்கூடிய வருமானம் பெருகும். ஏற்கனவே நீங்கள் உங்களுக்கு பூர்வீகத்தினாலோ இல்லை நீங்கள் வாங்கி போட்ட பூமியினாலோ நிறைய லாபங்கள் கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டத்திலே பூமி லாபம் நிறைந்திருக்கும். இந்த மூன்றிலே ராகு இருப்பது அனைத்து விதத்திலேயும் உங்களுக்கு வெற்றியும் தைரியத்தையும் எதிலும் துணைந்து இறங்கி செயல்பட்டு அதிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகத்தையும் தரப்போகிறது.
அதே போல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே வரக்கூடிய கேது பகவானும் நல்ல பலன்களை தரப்போகிறார். அப்போது நீங்கள் பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, இந்த பிரயாணங்களும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது. பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தில் எந்த குறைவும் இருக்காது. அதாவது உங்கள் தந்தை வழி வர வேண்டிய பண வரவு, சொத்து அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கப்பெறும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ரிஷபத்தில் உள்ள குரு பகவான் 11/5/2025 அன்று மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த 7இல் வரக்கூடிய குரு பகவான் இதுவரையிலே உங்களுக்கு திருமணம் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது மிகவும் இலகுவாக, சுலபமாக, எளிதாக நிறைவேறும். அதற்கான முயற்சி இதற்கு முன்பு அதுக்காக நீங்கள் எந்த ஒரு பரிகாரங்களோ அதற்காக எந்த ஒரு காரிய ஈடுபாட்டில் இருந்திருந்தாலும் இப்போது அந்த திருமண காரியங்கள் எளிதாக முடியும். அதே போல் இந்த காலகட்டத்திலே முடியக்கூடிய திருமணங்கள் உங்களுக்கு வாழ்க்கை முழுதும் நல்ல ஒரு இணக்கமான துணைவியை, துணைவனை தேடித்தரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த திருமணத்திற்கான யோகத்தை தரப்போகிறது. இந்த வியாழ நோக்கம் பலமாக இருப்பதனால் உங்களுக்கு அதற்கான அமைப்புகளும் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே மிகவும் ஒற்றுமையும் ரொம்ப இணக்கமான சூழ்நிலையும் மகிழ்ச்சியும் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் நண்பர்களாகட்டும், அந்த நண்பர்களும் உங்களுக்கு எந்த நேரத்திலும் மிகவும் உதவிகரமாக, அவர்களுடைய போக்குவரத்தும் மிகவும் அடிக்கடி இருக்கும். அவர்களுடைய உதவி உங்களுடைய தேவையை அறிந்து செய்து கொண்டே இருப்பார்கள். அது மட்டுமல்ல, புத்திரப்பேறு தாமதப்பட்டவர்களுக்கு, இந்த சந்தான பாக்கியம் இல்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அதற்குண்டான யோகமும் அதற்குண்டான பலிதமும் கிடைக்கப் போகிறது. அப்போது இந்த காலகட்டத்தில் புத்திர தடை தாமதங்கள் நீங்கி புத்திர பேறு கிடைப்பதற்கான அந்த யோக பலன்களை 7இல் நின்ற குரு பகவான் தரப்போகிறார். அது மட்டுமல்ல, நீங்கள் அரசு சார்ந்த ஒரு வேலைக்கோ இல்லை அரசு சார்ந்த ஒரு கான்ட்ராக்ட் டெண்டருக்கோ முயற்சி எடுத்து தாமதப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது எல்லாமே நிறைவேறும், எளிதாக கிடைக்கப்பெறும். அதே போல் இந்த வியாபாரம், தொழில், உத்தியோகத்திலே நல்ல ஒரு உயர் பதவி, மேலும் ஊதிய உயர்வு எதிர்பாராத அளவில் இருக்கும். வியாபாரமும் தொழிலும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இந்த ஜவுளி தொழில் செய்பவர்களுக்கு, இந்த ஜவுளி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு மிகவும் அபரிதமான ஒரு வளர்ச்சி கிடைக்கப்பெறும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் பாவகம். இந்த ஒன்றாம் பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஒன்றுக்குடைய அதிபதி குரு பகவான் ஏழாம் பாவகத்துக்கு பயிற்சியாகிறார். அப்போது அந்த ஏழிலே உங்கள் ராசிநாதன் நிற்பதும் யோக பலனை தரப்போகிறார். அப்போது உங்களுக்கு மனோபலம் கூடும், மனோ தைரியம் அதிகரிக்கும், கனவுக பலிதம் ஏற்படும். அதாவது நல்ல நல்ல கனவுகள் வரும். அந்த கனவுகள் நீங்கள் கண்கூட பலிதமாகி அதனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரப்போகிறது. மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையே உங்களை சுற்றி இருக்கும். உங்கள் மனதிலும் எப்பவும் மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் முகத்திலே ஒரு தேஜஸ், முகத்திலே ஒரு பொலிவு. அனைவரும் பார்ப்பவர்களுக்கு முன்ன இருந்ததுக்கு இப்போ உங்கள் முகத்திலே ஒரு நல்ல மாற்றம், நல்ல ஒரு பொலிவு தெரிகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் முகத்திலே மாற்றம் இருக்கும். இரண்டாம் பாவகம் இயங்குவதனாலே உங்களுக்கு குடும்பஸ்தானம், தனம், வாக்கு, குடும்ப நிலை. அப்போது இந்த குடும்ப நிலை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு, மேலும் குழந்தைகளால் உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு மகிழ்ச்சி, குழந்தைகளினால் பேரும் புகழும் கிடைப்பது. அது மட்டுமல்ல, கல்வியிலே இருப்பவர்களுக்கு கல்வியும் சிறக்கும். கல்வியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த வாக்கு என்று சொல்லக்கூடிய வாக்கிலே இனிமை இருக்கும். அதாவது குடும்பஸ்தானமான இரண்டாம் இடம் மகரம், மகரத்தின் அதிபதியான சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே தைரிய வீரிய ஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானத்திலே நின்று ஆட்சி பெற்று நிற்பதினாலும் அந்த நின்ற சனி பகவான் உங்கள் ராசிநாதனுடைய சாரம் பூரட்டாதி நட்சத்திரத்திலே குருவின் சாரம் உங்கள் ராசிநாதன் சாரம் பெற்று இருப்பதினாலையும் தன வரவுக்கு குறைவு இருக்காது. அதாவது லாபம், நல்ல லாபம் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வரவில் எந்த குறைவும் இருக்காது. மேலும் நீங்கள் பேச்சில் இனிமை இருக்கும். அந்த பேசக்கூடிய வாக்கு இருக்கு இல்லையா, அந்த வாக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய அமைப்பும் இருக்கும். இதுவரை நீங்கள் கொடுத்த வாக்கு நிறைவேற்றாமல் அதனால் ஏதாவது ஒரு சிறு சிறு மனத்தாங்கல், மன கஷ்டம் யாராவது பேசி இருந்திருந்தால் இனி நீங்கள் அந்த கொடுத்த வாக்கு இதற்கு முன்பு கொடுத்ததாகட்டும் இப்போ இனிமே கொடுக்கிறதாகட்டும் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பை இந்த பலன்கள், அதாவது இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு தரப்போகிறது. அதன் மூலமும் உங்களுக்கு சமூகத்திலே உங்கள் உற்றார் உறவினர்கள் மத்தியிலே உங்களுக்கு கௌரவம் கூடும், உங்களுக்கு மதிப்பு உயரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த மூன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. நம்ம அந்த மூன்றாம் பாவகத்திலே அந்த ஏப்ரல் மாதம் 26க்கு பிறகு ராகு பகவான் பெயர்ச்சியாகி வர்றதுனாலையும் நல்ல யோக பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதாக நம்ம பார்த்தோம். இருந்தாலும் கூட அதில் சனி சுக்கிரன் ராகு இணைவினால் ஏதாவது ஒரு பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது இருக்கவே இருக்காது. பாதிப்புங்கிறதுக்கு இடமே கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே நின்ற குரு, மிதுனத்தில் நிற்கும் குரு 9ஆம் பார்வையாக அந்த கும்பத்தை பார்க்கிறார். அப்போது அந்த 9இல், அதாவது 3ஆம் இடத்திலே நிற்கக்கூடிய ராகு, சனி, சுக்கிரன் இந்த 3 கிரகங்களையும் குரு பார்வையினால் எந்த ஒரு பாதிப்பான பலன்களையும் வருவதற்கான கிடைப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு யோக பலன்களே கிடைக்கும். இந்த 3 கூடைய அமைப்பு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம். அதாவது வெற்றி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், தொட்டது அனைத்திலும் வெற்றி, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி, எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி, நல்ல யோக பலன்கள் தரப்போகிறது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம். இந்த 6 கூடிய ரிஷபம். இந்த ரிஷபத்தின் அதிபதியான சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ இந்த ராகுவுடன் சனியுடன் இணைவு பெற்றிருந்தால் எந்த ஒரு இடத்திலே ஒரு பாவத்திலே எத்தனை கிரகங்கள் இணைவு பெற்றாலும் ராகு உடன் நின்றால் அந்த ராகு பகவான் அனைத்தினுடைய காரகத்துவங்களையும் எடுத்து அவருடைய யோக பலன்களை மட்டும் தருவார். அப்போது இந்த 6 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நோய், எதிரி, கடன். இதுவரை நோயினால் நிறைய தொந்தரவுகள், அதாவது உடல் ரீதியாக மனோ ரீதியாக பாதித்தவர்களுக்கு அந்த நோயும் அந்த மனோ ரீதியான பாதிப்புகளும் இருந்த இடம் தெரியாமல் உங்களுக்கு மறைந்துவிடும், காணாமல் போய்விடும். எதிரிகளால் இருந்த தொந்தரவுகள் நிச்சயமாக மொத்தமாக உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். அதாவது எதிரி உதிரியாகி விடுவார், எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். எதிரிகளால் இனி உங்களுக்கு தொந்தரவும் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடனால் யாராவது பிரச்சனை, கௌரவ பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் இனி அந்த கடன் தொல்லை இருக்கவே இருக்காது. கடனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். இந்த கடன்கிறது சுத்தமாக அடைஞ்சிடும், கடன்கிறது இருக்காது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் பாவகம். இந்த 8ஆம் பாவகங்கிறது வந்து வம்பு வழக்கு பிரச்சனை, பிரயாணத்திலே சிறு சிறு விபத்துகள், சிராய்ப்புகள், காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இதுவரை இருந்திருந்தாலும் இனி வரக்கூடிய இந்த 2025ஆம் வருடத்திலே அது மாதிரியான எந்த பாதிப்புகளும் இருக்காது. இதற்கு முன்பு அதை அனுபவித்திருந்தாலும் அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களிலே இந்த பாதிப்புகள் அறவே இருக்காது, சுத்தமாக இருக்காதுன்னு சொல்லலாம். இந்த வம்பு வழக்கு பிரச்சனை, அதாவது இதுக்கு முன்னாடி ஏதாவது வழக்கு இருந்து நிலுவையிலிருந்து தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக கோர்ட்டு கேஸுன்னு இது வரைக்கும் எங்கேயாவது போய் வந்திருந்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான இந்த காலத்திலே தீர்ப்பாகி அதுவும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். ஆக மொத்தத்தில் இந்த 2025ஆம் வருடம் இந்த குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சியினால் உங்களுக்கு யோக பலன்கள் கிடைக்கப் போகிறது. இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன புத்தி என்ன என்று தெரிந்து அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் யோக பலன்களை பெற்றிடலாம். இதுவரை வந்த பதிவு அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.